இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் நமக்கெல்லாம் தெரியும். ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக இப்பொழுது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், நான் சனாதன தர்மத்தை அழித்து விடுவேன் என்று சொல்லி. ஏ முட்டாளே, சனாதன தர்மத்தை எவனாலும் அழிக்க முடியாது. நாங்கள் யாருடைய வம்சாவளி? சேரனுடைய, பாண்டியனுடைய, சோழனுடைய வம்சாவளிகள். இப்படிப்பட்ட சனாதன தர்மத்தை அழிப்பதற்கு இந்த உலகத்தில் எவனுமே பிறந்ததில்லை. கொசுவை போல நீ அழிபவை ஒழிய கொசுவை போல சனாதன தர்மத்தை நீங்கள் அழிக்க முடியாது. ஆகவே எங்களுடைய போராட்டம், நமது போராட்டம் தொடங்கிவிட்டது. ஆகவே சட்ட போராட்டம் என்பது ஆர்டிகல் நாற்பது, ஆர்டிகல் எண்பத்தி மூணு, article eighty four, article eighty five இந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்காக நான் பாராளுமன்றத்திலே போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவேன். உங்களோடு தோளோடு தோள் நின்று திருச்செந்துறை கிராமத்திற்கு என்ன பிரச்சனையோ அதே போல பாரத நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்ப்பதற்காக என் வாழ்நாள் முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்துவேன் என்று இந்த கிராமத்திலிருந்து நான் குரல் கொடுக்கின்றேன், உரிமை குரல் கொடுக்கின்றேன்.
मैं स्टालिन को एक रिक्वेस्ट रखती हूँ, ये लोगों को ध्वनि नहीं है, वॉइस नहीं है, they don't have voice. आप उसका वॉइस बनना। Stalin ji, you got the right, you got the right to, you have the power to tell your D Cs, A Cs, Tahsildars to change the land record. Why you are silent? Why you are silent? Instruct your D Cs, district collectors, instruct your revenue officers who are holding ancestral property, how it can be became work? Change it immediately. Change it immediately. क्योंकि आपका रेवेन्यू ऑफिसर्स उसको चेंज कर सकता है। उसको बोलिए लैंड रिकॉर्ड में चेंज करना है, ऐसा बोलिए।
தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வெறும் முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை பெற்று மட்டுமே அவர் முதல்வராக வரவில்லை, இந்துக்களுடைய ஓட்டுகளையும் பெற்றுத்தான் அவர் முதல்வராக வந்திருக்கின்றார். ஆகவே அவர் செய்ய வேண்டிய வேலை, அவர் நாட்டினுடைய முதலமைச்சர், அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்து ஒரு ஆர்டரை கொடுத்து, அந்த ஆர்டரை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த கிராமத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை போல ஏராளமான கிராம மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறது. அவர்களுடைய குரல்களாக நாம் மாறி அந்த
அதான் முஸ்லீம்கள் அல்லாக்கு தானமாக எழுதி கொடுக்குற நிலம் எல்லாம் வக்குக்கு சொந்தம்.
अभी तब हजारों एकड़ में लैंड था, अभी कितना है देश में? The third largest land owner of this country is Waqf.
The third largest land owner of this country is Waqf. Number one is defense, number two railways, number three Waqf.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வக்ஃபு நிலம் என்பது எப்படி வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு சட்ட திருத்தத்தை முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தார். பாரதம் பாகிஸ்தான் நாடு பிரிந்த பொழுது யாரெல்லாம் பாகிஸ்தானுக்கு சென்றார்களோ அவர்களுடைய நிலங்கள்லாம் இங்க இருக்கணும். அப்ப இந்தியாவுக்கு வந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வந்த நிலமெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமாகிவிட்டது. ஆனால் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வக்பு என்று சொன்னால் அல்லாஹ் என்று அர்த்தம். இப்ப நாமெல்லாம் எப்படி கோயிலுக்கு தானம் செய்கிறோம்?
अल्लाह को दाना, अल्लाह को दाना।
ஆ, அல்லாஹ் பண்றோம், அல்லாஹ்வுக்கு தானம் என்று சொல்வாங்க, நம்ம கோயிலுக்கு கொடுக்கிற மாதிரி. அப்படி விட்டு சென்ற அத்தனை நிலங்களும் சில ஆயிரம் ஏக்கர்கள் மட்டுமே வக்புக்கு சொந்தமான இடமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜவஹர்லால் நேரு சட்டம் கொண்டு வந்த உடனே ஆயிரக்கணக்கான நிலங்கள், ஆயிரம் ஏக்கர் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களாக மாறி அது வக்பு போர்டுக்கு சொந்தமாக மாறிவிட்டது சோழர்களே. அது நம்ம நாட்டில் பார்த்தோம்னா ரயில்வே இருக்கு, அரசாங்கம் இருக்கு. அதை கொடுத்து மூன்றாவது மிகப்பெரிய சொத்து யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இங்க வாழக்கூடிய நமக்கு இல்ல, வக்ஃபு போர்டுக்கு தான் மூன்றாவது அதிகமான சொத்துக்களை பெற்று தந்தது அந்த சட்டம். அதைத்தான் அந்த பாதிப்பை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
अभी वक्फ के पास कितना जमीन है? ಮುಪ್ಪತ್ತೆಂಟು ಲಕ್ಷ एकड़ जमीन है, thirty eight lakh acres.
இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது என்று தெரியுமா? சில ஆயிரம் ஏக்கர்களாக இருந்த நிலங்கள் இன்று முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை கொண்ட நிறுவனமாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிற சோழர்களே.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.